ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக இந்த பதிவுனா, என் ஊர் ஏரி உள்ள பார்த்தீங்கன்னா இதுமாதிரி குடிச்சிட்டு பாட்டிலுங்களை தூக்கி போட்டிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலுங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு வெளியே போட்டுடலாம். அதாவது மோட்டு மேலே தூக்கி போட்டுடலாம். இது மாதிரி பாட்டிலுங்களை போடுறதுனால கண்டிப்பாக நிறைய பிரச்சனை இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஏரி உள்ளெல்லாம் பாட்டிலெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு சில பாட்டில் நிறைய இருக்குது உள்ளே. இதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி எதுவுமே வெளியே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ பாட்டில் கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இங்கே கலெக்ட் பண்ணிடலாம் மொத்தமாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ரெண்டு பாட்டில் இருக்குது. இது ஒருத்தராக வந்து வீடியோ எடுக்கிறதுனால சரியாக தெரிய மாட்டுது நான் என்ன பண்ணுறேன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பானையெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க. பானை வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பாட்டிலெலாம் உடச்சி இங்கே போட்டிருக்காங்க. இந்த பாட்டிலையும் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாட்டில் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து குடிச்சிட்டு நிறைய பாட்டில் போட்டிருக்காங்க. என்ன இது மேலே உட்காந்து குடிச்சிட்டு அப்படியே கீழே போடுறாங்க. பாருங்கள் எப்படி புதஞ்சிருக்கு பாருங்கள் பாட்டில். நம்மளே நாளைக்கு வந்து குளித்தா இது மாதிரி பிரச்சனை வரும், ஏதாச்சும் காலில் கீச்சிக்கும். இது இங்கே ஒரு பாட்டில் புதஞ்சிருக்கு. நான் வேறு காலில் செருப்பு போடாமல் இந்த ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். இது மாதிரி பீஸ் பீஸாக உடஞ்சி போயிருக்கு, நிறைய உடச்சிருக்காங்க. அது ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பாட்டில் உடச்சி போயிட்டுருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டுக்குவோம். யார் யாரும் ஏதோ வீடியோ போடுறாங்களே, அதுக்கெல்லாம் லைக் போடுறீங்க. இது மாதிரி ஆனால் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கிங் தர மாட்டீங்க, ஒரு இதுவும் தர மாட்டீங்க. நான் பண்ணுற இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு கமெண்ட் தான் எனக்கு அடுத்த உதவி ஏதாச்சும் மாதிரியான விஷயம் பண்ணுறதுக்கு உதவும். எவ்வளோ பாட்டில் பாருங்கள், எவ்வளோ பாட்டில் உடஞ்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வரைக்கும் இவ்வளோ பாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பாட்டில் இருக்குது. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு ஃபைனலாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கேனு கூட எடுத்துடலாம். இந்த செடி உள்ளலாம் நிறைய பாட்டில் இருக்குது. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பாட்டில் லாஸ்ட்டாக கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த ஏரிலேருந்து தான் இவ்வளோ பாட்டிலும் கலெக்ட் பண்ணேன். அதுவும் குளிக்கிற இடம்.